வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பாலகிருஷ்ணாபுரம் கிராமத்தில் இருக்கிற பெரிய குளம், இந்த நீர்பிடிப்பு பகுதி. இந்த குளத்தினுடைய பரப்பளவு சுமார் 90லேருந்து 100 ஏக்கர். இந்த 100 ஏக்கர் இடத்துல வந்து இருக்கிற கனிம வளம் மண்ணை எந்த ஒரு அரசு அனுமதி இல்லாமல் தனிநபர் ஒருவர் சுமார் ஒரு 100 லோடு மண் இங்கேருந்து கடத்தி சென்றிருக்காரு. இருக்க இந்த மண் வளத்தை திருட்டு சம்மந்தமாக வந்து திண்டுக்கல் மாவட்ட ஊராட்சி ஒன்றியம் BDO அவர்களிடம் புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இந்த மண் திருட்டு வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் அதிக அளவில் அனைத்து குளங்களிலும் இது வந்து சாதாரண பாமர மக்கள் கேள்வி கேட்டால் நாங்கள் விவசாயத்திற்காக எடுக்கிறோங்கிறாங்க. இந்த குளத்தை சுற்றி இருக்கிறது பெரிய லெவலில் இருக்கிற விவசாயிகள் விவசாயம் பார்க்குற இடங்கள் இங்கே இல்லை, அதிக அளவில் இல்லை. விவசாயிங்கிற பேரில் எந்த ஒரு முன் அனுமதியும் இல்லாமல் இவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னிச்சையாக இந்த கனிம வளத்தை இங்கே இருக்க இந்த பெரிய குளம், திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பெரிய குளத்தில் இருக்கிற இந்த மண்ணுகளை அவங்க நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த மண்ணுகளை பூரா வந்து அவங்க வந்து இது மாதிரி இல்லை, இது மாதிரி இன்னும் சுமார் ஒரு 6 குளங்களில் இதில் வந்து எடுக்கிறாங்க. இரவுலையும் எடுக்கிறாங்க, பகல்லையும் எடுக்கிறாங்க. இந்த மணலில் இந்த மண் கடத்துகிற லாரிகள் வந்து மின்னல் வேகத்தில் ரோட்டில் போகுது. இது எல்லாத்துக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் தெரியும். ஏன் கண்டும் காணாமல் இருக்காங்கிறது தான் தெரியல. கனிம வளத்தை காப்பாற்றுறேன் காப்பாற்றுறேன்னு சொல்லி பல மேடைகள்லையும் பேட்டிகள்லையும் பல அரசு அதிகாரிகளையும் அரசியல்வாதிகளையும் சொல்கிறாங்களே தவிர, ஆனால் பின்புலத்திலேருந்து இந்த மணல் வந்து கடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இது நீர்பிடிப்பு பகுதி. இது மணல் இப்படி அள்ளதுனால அருகில் இருக்க கிராமத்தில் இருக்கவங்க நீர் மழை பெய்ய காலங்களில் வந்து இங்கே தண்ணி இருக்கும்போது நீச்சல் தெரியாத மாணவர்கள் மாணவிகள் உள்ளே போய் உயிர் பலி ஆகிறதுக்கு அதிகம் வாய்ப்புகள் இருக்குது. இதை உடனடியாக தமிழக அரசு திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் நடவடிக்கை எடுக்கணுங்கிறதும் சமூக ஆர்வலர்களிடம் நம்முடைய பாசக்கயிறு பத்திரிகையினுடைய சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன். நான் உங்களுடைய பாசக்கயிறு பத்திரிகையுடைய எடிட்டர் PRD ராஜா.